எப்படி ஆங்கிள் வைக்கிறாங்க, எப்படி அவங்க நடிக்கிறாங்க, இது என்ன மிஸ்டேக் இருந்தால் எனக்கு பார்க்க தோணும். கேமரா வாங்கி கேமராவில் பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் சரி இருக்கிறத வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் இருந்தது. செல்ஃபோனில் வந்து அந்த மாதிரி தனித்தனியாக அதே மாதிரி எடுத்து எடிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு போட்டதாக ஃபஸ்ட்டு தன்னானே தாமரப்பூ வந்து நாங்கள் ரெண்டு பேரும் நடித்து போட்டிருந்தோம்.
தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில்.
கிராமங்கிறதுனால அந்த கிராமத்தில் போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு காட்டு கத்தா கத்தி பாடி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் தேடி.
எங்கள் ஃபேமிலியில் வந்து யாருமே சிங்கர், டான்ஸர், ஆக்டர், இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதுன்னு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அந்த தமிழ் பாட்டு, மண் சார்ந்த பாட்டு அதெல்லாம் நம்மளும் கற்றுக்குவோம், கற்றுக்கிட்டு நம்மளும் பாடுவோம். எல்லாமே பாட்டு தானேங்க.
அதுக்கப்புறம் மோனிஷா பார்த்தோம்னா இவங்க full and full modern dress தான். மாடர்ன் ட்ரெஸ்னால் பயங்கரமாக மாடர்ன் அப்படி தான் இருப்பாங்க.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
கர்நாடிக் படித்ததுனால அந்த மியூசிக் காலேஜ்லேயே வயலின் வாசிப்பேன்.
எப்போ பார்த்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பேன், பாடிக்கிட்டே இருப்பேன், அப்படியே நடித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். நிறையா கற்றுக்கணும், நிறையா திறமைகளை வளர்த்துக்கணும்.
விலை மதிப்பு மிக்க அவ்வளோ ஆடியன்ஸ், அவ்வளோ ரசிகர்களை நாங்கள் வச்சுருக்கிறோம்.
உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட இதுதாங்க நல்லா இருக்கு, இதுலயே வாங்க.
ஊரும் உறங்கட்டும் ஓசை அடங்கட்டும் காத்தா பறந்து வருமே.
வணக்கம் harmony tv நேயர்களே, அனைவருக்கும் pongal புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம யாரை சந்திக்க போகிறோம்னா வானம்பாடி மணிகண்டன், சென்னை மோனிஷா அவர்களை இப்போ INTERVIEW எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மணிகண்டன். வணக்கம் மோனிஷா. சமீப காலமாக கடந்த சில வருடங்களாகவே மேடை கச்சேரிகளில் நீங்கள் ரெண்டு பேரும் அதிகமான என்ன சொல்கிறது ரொம்ப கலகி கொண்டு இருக்கிறீங்க. எப்படி இந்த துறைக்கு நீங்கள் வந்தீங்க?
வணக்கம் சார். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பாடணுங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. கிட்டத்தட்ட நான் ஒரு 7வது படிக்கிறப்பவே வந்து நெடுவாசல் ஸ்கூலில் தான் படித்தேன். படிக்கிறப்ப பார்த்தோம்னா ஒரு 6-7 மணிக்கெல்லாம் போயிடுவேன் ஸ்கூலுக்கு. போயிட்டு எல்லா டோர் எல்லாமே லாக் பண்ணிட்டு உள்ளே பாடினோம்னா அந்த சவுண்டு எஃபெக்ட் வந்து எக்கோ டிலே இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், பாடுறதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அந்த மாதிரி பாடி பாடி பழகி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறமாட்டி நம்ம ஊர் வந்து சரியான கிராமங்கிறதுனால அந்த கிராமத்தில் போயிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டு காட்டு கத்தா கத்தி பாடி ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் தேடி ரொம்ப அலைஞ்சேன். அப்போல்லாம் பார்த்தோம்னா ஆரம்ப காலத்தில் ஒரு பாடல் மட்டும்தான் பாட விடுவாங்க. அந்த ஒரு பாடல் பாடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். பட்டுக்கோட்டை பலகுரல் மன்னன் அன்பரசன் சார் அவருடைய கட்சியில் தான் கூட்டி போயிட்டு பாட வச்சார். பாடி அதுக்கப்புறம் என்னோட ட்ராவல் ஆனிச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து முறைப்படி சங்கீதம் என்ன என்னன்னு தெரியாது. சுதி, ராகம், தாளம், சங்கதி எதுவுமே தெரியாது. அதை ப்ராப்பராக நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் மியூசிக் காலேஜ் அடையாறில் போயிட்டு படித்தேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பராக கற்றுக்கிட்டேன். ஆரம்ப காலத்தில் சினிமா பாடல்கள் நிறையா பாடுவேன். கர்நாடக சங்கீத பாடல்கள் வந்து அதுக்கப்புறம் பாடுவேன். இருந்தாலும் எத்தனை பாடல்கள் பாடினாலும் இந்த மண் சார்ந்த பாடல்கள், கிராமிய பாடல்கள் பாடுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்களோட மக்களாக இணைஞ்சு பாடக்கூடிய பாடல்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி என்னை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எல்லாருமே கிராமிய பாடகர், கிராமிய பாடகர் அப்படி தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து பயணிப்போம். இந்த கலைத்துறையில் கிராமிய லைனில் ஒரு லெவலுக்கு நம்ம வந்து சாதிக்கணும். கிராமிய கலைஞர்களை இன்னும் அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகணுங்கிறது என்னுடைய ஆசை. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் செய்வேன்.
நன்றி மணிகண்டன் சார்.
மோனிஷா, நீங்கள் வந்து இந்த துறைக்கு எப்படி வந்தீங்க?
நான் இந்த ஃபீல்டுக்கு எப்படி வந்தேன் அப்படின்னா, என் ஊர் வந்து தஞ்சாவூர். அங்கே வந்து திருவையாறில் கோயில், தியாகராஜர் கோயில் போயிருக்கும்போது அப்பா தான் கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கே வந்துட்டு நான் விளையாண்டுட்டு இருந்தேன். ஒரு ஆத்தோரம் விளையாண்டுட்டு இருக்கும்போது அங்கே உள்ள ஒரு ஐயர் வந்துட்டு அந்த பொண்ணை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயில் திருநீர் போட்டு இந்த பொண்ணை பாட்டு கிளாஸ் அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அப்பா கிட்ட சொன்னாங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து யாருமே சிங்கர், டான்ஸர், ஆக்டர், இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதுன்னு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நான் தான் முதல்ல இந்த மாதிரி பாட, அப்போ தான் கிளாஸ் அனுப்பி பாட ஆரம்பித்தேன். முதல்லலாம் விளையாண்டுக்கிட்டே இருப்பேன், கிளாஸ் போக மாட்டேன், லீவ் போட்டுருவேன். அப்புறமா எனக்கா இன்ட்ரெஸ்ட் வந்து வந்து சரி நம்ம மேம் சொல்லுவாங்க, எங்கள் கிளாஸ் மேம் சொல்லுவாங்க, டீச்சரு, நல்லா தானே பாடுற, ஏன் விளையாடுற, நீ லீவ் போடாத, வா வான்ட்டு சொல்லி எங்கள் ஃபேமிலியிலலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அப்புறமா கிளாஸுக்கு லீவ் போடாமல் போய் போய் கொஞ்சம் நிறையா விஷயம் கற்றுக்கிட்டு, கர்நாடிக்லாம் இதான் இப்படி தான் பேசிக்ஸ்லாம் கற்றுக்கிட்டு, அப்புறமா எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து டான்ஸ் நான் நல்லா ஆடுவேன். அதனால நம்ம பரதநாட்டியம் போய் அதையும் கற்றுக்குவோம்னு சொல்லி அதையும் கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து வீணை அந்த மாதிரி நிறையா கற்றுக்கிட்டேன். கீபோர்டு பேசிக்ஸ் எல்லாமே பேசிக்லாம் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்காக இன்ட்ரெஸ்ட் வந்து கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு இப்போ தான் நான் வந்து அந்த இப்படி தான் ஆனேன். பாடகியாவோ நடிகையாவோ இப்படி தான் என்னோட சொந்த இன்ட்ரெஸ்ட்னால வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன் இப்போது.
நன்றி மோனிஷா. நீங்கள் ஆர்கெஸ்ட்ரா பாடகி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ கிராமியத்துறையிலையும் கலக்கிட்டு இருக்கீங்க. அது எப்படி அந்த வாய்ப்பு வந்தது?
சார், நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் நான் வந்து ஆர்கெஸ்ட்ரா சிங்கர் தான், லைட் மியூசிக் சிங்கர் தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி, அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி வானம்பாடி மணிகண்டன் அவர் வந்து என்னை அவங்க கச்சேரியில் வந்து அழைச்சாங்க என்னை பாடுறதுக்கு. நான் அப்போ வந்து லைட் மியூசிக் சிங்கராக தான் போயிருந்தேன். அப்போ அழைக்கும் போது தான் நான் அந்த லைட் மியூசிக் பாட்டெல்லாம் பாடினேன். இவங்க வந்து கிராமிய பாட்டு அதெல்லாம் பாடுவாங்க. பார்க்க எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த பாட்டு. அது ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். தவில் நாதஸ்வரம்லாம் வச்சுட்டு பாடுறது, அந்த தமிழ் பாட்டு, மண் சார்ந்த பாட்டு, அதெல்லாம் நம்மளும் கற்றுக்குவோம், கற்றுக்கிட்டு நம்மளும் பாடுவோம். எல்லாமே பாட்டு தானேங்க. வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி மக்களுக்கு பிடிச்சிருக்கு அதுவும், அதனால எல்லாமே பாட்டு தானே, நம்மளும் கற்றுக்குவோம், நம்மளும் பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 2-3 சாங் எடுத்துகிட்டு அடுத்த ப்ரோக்ராமுக்கு இவர் அழைக்கும் போது நான் அவர் கூட நான் பாடுறேன் இந்த பாட்டெல்லாம் நானுமே பாடுறேன் அப்படின்னு சொல்லி நான் பாடினேன். அப்புறமா 2 பேரும் பாட ஆரம்பித்தது, 2 பேரும் டான்ஸ் பண்ணிக்கிட்டே பாட ஆரம்பித்தோம். அது வந்து ஹிட் ஆயிடுச்சு. சரின்ட்டு நான் எனக்கு தேவையான அந்த நாட்டுப்புற சாங்ஸ் எல்லாத்தையும் அதுவும் எடுத்து பாட ஆரம்பிச்சிட்டேன். இந்த லைட் மியூசிக் பாட்டும் அதையும் பாடிட்டு 2 பேரும் சேர்ந்தே டான்ஸ் ஆடிக்கிட்டே பாடுவோம். இதுதான் இப்படி தான் நான் கிராமிய இதுக்கு வந்தேன், ஃபீல்டுக்கு வந்தேன்.
நல்லா சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. அப்புறம் மணிகண்டன், இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்த காஸ்டியூம் வந்து இந்த கச்சேரியில் வந்து ஒரே கலராக போடுறீங்கல்ல?
ஆமாம், இப்போ கூட ஒரே
ஆமாம், இந்த கலரை வந்து நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்க?
அது என்னன்னாக்க, நான் வந்த காலத்தில் ஆரம்பத்தில் பார்த்தோம்னாக்க இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்லேருந்து எல்லாருமே வந்து நம்ம தப்பாக சொல்ல முடியாது. அப்போ உள்ள வறுமை காரணமாக இருக்கலாம். ஆளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு போட்டிருப்பாங்க, பார்க்குறதுக்கு ஒரு யூனிஃபார்மாக இருக்காது, ஒரு டீசெண்டாக இருக்காது. அப்போ வர்றப்போ ஆரம்பத்தில் வந்து கட்சியில் எல்லாருமே யூனிஃபார்மாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூனிஃபார்மாக எடுத்து போட்டு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயருக்குமே இது பண்ணி விட்டுருந்தேன். அது ரொம்ப ட்ரெண்டிங்காக நல்லா போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மோனிஷா பார்த்தோம்னா இவங்க full and full modern dress தான். மாடர்ன் ட்ரெஸ்னால் பயங்கரமாக மாடர்ன் அப்படி தான் இருப்பாங்க. அப்போ ஸ்டார்டிங்கில் வர்றப்போ நான் சொன்னேன், இல்லைம்மா ஒரு சேலை இந்த மாதிரி இந்த தாவணி இந்த மாதிரி கட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை அதெல்லாம் எனக்கு செட் ஆகுது, அதெல்லாம் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை ஒரே ஒரு திருப்பு ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் மட்டும்தான் அவன் எந்த கச்சேரின்னு ஞாபகம் இல்லை, ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேலை கட்டிட்டு இருந்தீங்களோ?
ஆமா. எனக்கு வந்து சேலை என்ட்ட கிடையவே கிடையாது. கட்டவும் தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கட்டவே தெரியாது. சுத்தமா வராது. எவ்வளோ வருஷமா ட்ரை பண்ணியிருக்கேன். வரவே வராது. இவரு தான் ஒரு ஐடியா குடுத்தாரு. இந்த மாரி கட்டிட்டு நம்ப அந்த மண் சார்ந்த பாட்டெல்லாம் பாடுவோம் அப்படின்னு சொல்ட்டு. சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டெல்லாம் ஸ்டிச் பண்ணிக்குவேன். எனக்கு வந்து கட்ட தெரியாதா, அதனால மடிப்பெல்லாம் வச்சு தச்சுக்கிட்டு அப்படியே பின் மட்டும் குத்திட்டு அப்படிதான் நான் வந்து ஸ்டேஜில பாடுனேன். அப்புறம் பார்த்தா, உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸ விட இதுதாங்க நல்லாருக்கு. இதுலயே வாங்க அப்படின்ட்டு ஊர் மக்கள் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஒவ்வொரு போற இட கச்சேரி எல்லாமே நீங்க இந்த மாரி வாங்க. அதுவும் சேமா காஸ்டியூம் போட்டுருவாங்க. சேம் கலரா வாங்க. அதுதானே நல்லாருக்கு அப்படின்ட்டு அவர்கிட்ட நெறைய பேர் சொல்லுவாங்க. சரின்ட்டு அப்படியே கன்டின்யூ ஆனது தான் அது.
அதே மாதிரி என்னன்னாக்கா ஆரம்ப காலத்தில் நம்ம காஸ்டியூம் போடுறப்போலாம் நிறையா பேர் கேட்குற கேள்வி என்னன்னாக்கா, எப்படி செலக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப கொடுமையான விஷயம்னா, இவங்க போயிட்டு ஜவுளிக்கில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த கலரை நான் ஒவ்வொரு கடையிலையும் தேடி பிடிக்கிறதுல ரொம்ப கஷ்டம். ஆனால் இருந்தாலும் அது அவ்வளோ கஷ்டப்பட்டாலுமே அதுக்கு ஒரு பலன் கிடைக்கிறப்போ அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பார்த்துட்டு அந்த வீடியோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே பார்க்குறப்போ சேம் காஸ்டியூம்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி நிறையா பாடகர்கள் பாடகிகள் எல்லாருமே வந்து இதே மாதிரி ஒரே மாதிரி கலர் போட்டு ட்ரெஸ் பண்ணி கச்சேரி பண்ணுறதெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஆரம்ப காலத்தில் நம்ம எடுத்த ஒரு விஷயம் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது உண்மை. இது எல்லாமே இந்த கலைத்துறைக்கும் இந்த கிராமிய கலைக்கும் கிடைச்ச மிகப்பெரிய பெருமையாக, ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாக கண்டிப்பாக நான் நினைக்கிறேன்.
அந்த Social Media வில் நடித்து வீடியோ போடுறீங்க, அது ஒவ்வொரு வீடியோவும் நல்லா வைரலாக போயிட்டுருக்கு. அந்த ஐடியா எப்படி உங்களுக்கு வந்துச்சு?
எனக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு அப்படின்னாக்கா, இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிராமிய கச்சேரிக்கு வர்றப்போ அந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கண்டாங்கி சீலை அதெல்லாம் கட்டியிருந்தோடனே பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. லாஸ்ட்டாக வந்து பொன்னமராவதி சைடு ஒரு ப்ரோக்ராம் போகிறப்போ ஒரு reels ஒன்று பண்ணலாம். ஆல்ரெடி இவங்க நிறையா reels முன்னாடியே பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் ஸ்டைலில் டான்ஸ் ஆடுறது பாருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபுல்லாகவே பயங்கர ரீல்ஸாக தான் இருக்கும். இந்த காஸ்டியூமில் ஒன்று எடுப்போம் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை எனக்கு செட் ஆகாது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு. எடுத்து பார்ப்போம்னு எடுத்து பார்த்தோம். அந்த வீடியோ எல்லாமே வந்து ஒரு செல்ஃபோனில் எடுத்த வீடியோன்னு கூட பார்க்காம நிறைய பேர் பார்த்தாங்க, ரசித்தாங்க. ரொம்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது மோனிஷா கிட்ட கேட்போம்.
ஆமா. ஃபர்ஸ்ட்டெல்லாம் நானும் என் தங்கச்சியும் தான் வந்து வீடியோ எடுத்து reels பண்ணி போட்டுட்ருப்போம். அப்போலேருந்தே எனக்கு என்ன ஆசை அப்படின்னா, ஒரு சினிமேட்டிக்கா இருக்கணும். எப்போதுமே அந்த சினிமா சினிமா நான் பார்க்குறதே எதுக்குன்னா, எப்படி ஆங்கிள் வைக்கிறாங்க, எப்படி அவங்க நடிக்கிறாங்க, இது என்ன மிஸ்டேக் இருந்தா எனக்கு பார்க்க தோணும். அதனால அந்த மாரி நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆனா நான் நினச்சிட்டு இருந்தேன், கேமரா வாங்கி கேமரால பண்ணுவோம் அப்படின்னு. ஆனா சரி இருக்கிறத வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் இருந்தது. செல்ஃபோனில் வந்து அந்த மாதிரி தனித்தனியாக அதே மாதிரி எடுத்து எடிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு போட்டதா ஃபஸ்ட்டு தன்னானே தாமரப்பூ வந்து நாங்கள் 2 பேரும் நடித்து போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா திடீர்னு 5 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு, இன்ஸ்டாகிராமில் போயிடுச்சு. சரி ஓகே, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க. கீழே கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட கிடையாது. ரசிகர்கள் வந்து அவ்வளோ ஆதரவு கொடுத்தாங்க அந்த ஒரு வீடியோவுக்கு. அதனால சரி கண்டினியூ பண்ணுவோம், ரசிகருக்கு அவங்களுக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஏன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இன்ன வரையும். கடைசியாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவும் மில்லியன், அதாவது நாங்கள் போட்ட 20 வீடியோவில் கிட்டத்தட்ட 12 வீடியோ மில்லியன் போயிடுச்சு. சரி இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களேன்ட்டு நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு நாங்கள் தொடர்ந்து அதை பண்ணிகிட்ருக்கோம்.
கலைத்துறையில் பாடிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் Social Media விலையும் நல்லா கலக்குறீங்க. இது மட்டும்தான் தெரியுமா, இல்லை வேறு எதுவும் சரக்கு எதுவும் வச்சுருக்கீங்களா?
கலைத்துறையில் பாட்டு பாடுறது ஒரு பக்கெட்டு, எனக்கு டான்ஸ் எல்லாம் தெரியாது உண்மையிலே சொல்ல போனோம்னா. ஒவ்வொரு பாட்டுமே எடுக்கிறது மட்டும்தான் தெரியுமே தவிர அதில் உள்ள இருக்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரியாது. ஒரு சில பாடல்கள் இருக்கிறப்பெல்லாம் எனக்கு மோனிஷாக்கும் சண்டையாக வரும், நல்லா ஆட முடியாது வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு டான்ஸ் இது பண்ணுவேன். இது இல்லாமல் எனக்கு தெரியாத விஷயம் டான்ஸு இப்போ வந்து ஆடிட்டு இருக்கேன், மோனிஷா சொல்லி கொடுக்குறதுனால ஆடிட்டு இருக்கேன். இது இல்லாமல் எனக்கு வந்து நான் வந்து கர்நாடிக் படித்ததுனால அந்த மியூசிக் காலேஜ்லேயே வயலின் வாசிப்பேன். அது இல்லாமல் கீபோர்டு தனியாக கீபோர்டு வாசிப்பேன். அது இல்லாமல் அந்த பாடல்கள் இது எல்லாமே தெரியும். மற்றபடி டான்ஸ் எல்லாம் நான்லாம் பெரிய டான்ஸர்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி மிகப்பெரிய பாடகர்னு நான் சொல்ல மாட்டேன். நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் விஷயந்தான், எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தெரியும். மற்றபடி பர்சனலாக தொழில் ரீதியான வேலைகள் வந்து 100க்கு 90% எனக்கு தெரியும். இந்த கலைத்துறையில் வந்து எனக்கு வந்து பாட்டு பாட தெரியும், நடிக்க தெரியும். அதே மாதிரி டான்ஸ் இப்போ கொஞ்சம் ஏதோ ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ மோனிஷா அவங்களுக்கெல்லாம் என்னென்ன திறமை இருக்குது, என்னென்ன சரக்கெல்லாம் வச்சுக்கிறாங்க, ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க.
எனக்கு வந்து பாட தெரியும், பரதநாட்டியம் கற்றுக்கிட்டேன். அதேமாதிரி வீணை வாசிப்பேன். கீபோர்டில் வந்துட்டு பேசிக்ஸ் ஓரளவு தெரியும். அந்த கர்நாடிக்கே வந்து வாசிக்க தெரியும், ஸ்வரம் அதெல்லாம் வச்சு வாசிக்க தெரியும். அது போக நான் MBA in HR and operation படிச்சிருக்கேன். இவ்வளோதான். இன்னும் நிறையா கற்றுக்கணும், நிறையா திறமைகளை வளர்த்துக்கணும். எதுவாக இருந்தாலும் தெரியாது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதனால் நடிப்பும் அப்படியே கற்றுட்ருக்கேன். அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது.
மேடையில் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து பாடுறீங்க, அது எப்படி அந்த அந்த பழக்கம் எப்படி வந்தது உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம். ஆரம்ப காலத்தில் வந்து ரொம்ப காம்படிஷன் கம்மியாக இருந்தது. இப்போ கலை நிகழ்ச்சிகளுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. வாய்ப்புகளுக்கு வந்து ஆரம்ப காலத்தில் வந்து ரொம்ப தேடி தேடி அலைஞ்சு தான் வாய்ப்பு கிடச்சிச்சு. வாய்ப்புங்கிறது ரொம்ப எளிமையாக எல்லாருக்குமே கிடச்சிருது.
அப்போ இந்த ஃபீல்டில் எல்லாருமே வந்து பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. இன்றைக்கி ஒரு கச்சேரி வந்து பண்ணுறவங்களே வர்றப்ப விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு நான் தனியாக பேனர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நான்லாம் ஆரம்ப காலத்தில் கச்சேரி பண்ணுறப்போ ஒரு 5 வருஷம் கச்சேரி பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு விசிட்டிங் கார்டே அடித்து நம்மளுக்கு வந்து ஒரு பேனர் வைக்கிறதுக்கு தகுதியான ஆளா அப்படின்னு யோசிச்சு தான் நான் வச்சேன். இப்போ அந்த மாதிரி இல்லை, காம்படிஷன் அதிகமாயிருச்சு. அப்போ என்ன தோணுச்சு அப்படின்னாக்க, இவங்க முன்னாடி நம்மளுடைய துறையில் ஓரளவு வரணும்னாக்கா, நம்மளுக்குன்னு ஒரு பேர் எடுக்கணும்னாக்கா நம்ம தனிப்பட்ட முறையில் தனித்துவமாக தெரியணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணுறப்போ அப்புறம் மோனிஷா நானும் போட்டிருக்க அந்த காஸ்டியூம் ஒரு ரொம்ப மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. இதையும் தாண்டி சும்மா நார்மல் நிகழ்ச்சி பண்ணுறது எல்லாமே வந்து மக்களுடைய சந்தோஷத்துக்காக தானே. அதனால் மக்களுடைய சந்தோஷத்துக்காக, மக்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக அப்படியே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டே பாடலாம்னு சொல்லி சும்மா லைட்டாக ஆரம்பிச்சதான். அதுக்கப்புறம் போக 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 அப்படியே மேடையிலே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாதான். மற்றபடி தனிப்பட்ட முறையில் டான்ஸு கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் இல்லை. ஒவ்வொரு ஸ்டெப்பாக போட்டு போட்டு அப்படியே இது பண்ணாதான். அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது மோனிஷாவுக்கு தான் முழுசாக தெரியும்.
ஆமா. அந்த மாரி டான்ஸ் 2 பேரும் சேர்ந்து ஒவ்வொரு பாட்டுக்கும் அப்படியே ஆடிக்கிட்டே லைட்டா நடுவுல கேப் கிடைக்கிறப்ப அப்படியே லைட்டா ஆடுவோம். அப்படியே பாடிட்டு இருந்தோமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபீல்டுல எல்லாரும் நாங்க டான்ஸ் ஆடாம இப்படி நின்னு பார்த்து பாடிட்டு இருந்தா கூட, டான்ஸ் ஆடுங்க ஆடுங்கன்ட்டு அப்படியே உற்சாகப்படுத்துவாங்க.
ஆமாம் ஆமாம்
டான்ஸ் ஆடிட்டு பாடுங்க, அதான் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நடுவுல போய் இந்த காஸ்டியூம மாத்திட்டு வந்து அதுக்கான பாட்ட பாடுங்க அப்படின்னு ரொம்ப அன்பு தொல்லைகள் நெறையா. அந்த மாரி அவங்களாலயும் தான் அந்த மாரி நாங்க இன்னமும் பண்ணிட்டுருக்கோம். நல்லா ஃபீல்டுல வந்துட்டுருக்கோம்.
ஆமாம், ரசிக்கிறாங்க. உண்மையிலே சொல்ல போனோம்னா அவங்களுடைய ரசனை இருக்கிறதுனால தான் அந்த விஷயத்தை செய்கிறோம். ஏன்னா காசு கொடுக்குறது அவங்க, உட்காந்து பார்க்குறது அவங்க, 3 மணி நேரம் அவங்களுடைய சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயத்த நம்ம எதாக இருந்தாலும் தாராளமாக செய்வோம். ஒரு அசிங்கம் ஆபாசம் இல்லாமல் நாகரிகமான முறையில் இந்த கலைத்துறையை இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டுக்கிட்டு போவாங்கிற நம்பிக்கை கண்டிப்பாக எனக்கு இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாட்டுப்புற கலைஞர்கள் எல்லாருக்குமே அந்த அக்கறை இருக்குது. கண்டிப்பாக பெரிய லெவலுக்கு வருவோம் எல்லாரும்.
இந்த காலத்தில் எப்படின்னா ஒரு பெண்ணை பெற்றோமா, கல்யாணம் பண்ணி கொடுத்தோமா, குழந்தைய பெற்றோமா, அப்படி தான் வந்து ஒரு பெற்றோர்லாம் நினைப்பாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் எப்படி உங்களை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க?
எங்க வீட்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்து பார்க்குறாங்கல்ல. நான் வந்து ஒவ்வொன்னுத்தையும் கத்துக்கிட்டது, இது பண்ணது. அப்படியே எப்ப பார்த்தாலும் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பேன், பாடிக்கிட்டே இருப்பேன். அப்படியே நடிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் பார்த்ததுனால தான், சரி திறமை இருக்கு. ஏன் வந்து அந்த மாரி கட்டி குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வளர்ந்துட்டு இருக்கால்ல, சரி வளரட்டும் அப்படின்னு எங்க அம்மா, அப்பா ரொம்ப ஃபுல் சப்போர்ட் எனக்கு. அதே மாரி என் தங்கச்சி 3 பேருமே ஃபுல் சப்போர்ட். இத பண்ணாத, அத பண்ணாதன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நான் கரெக்ட்டா தான் பண்ணுவேன்னு தெரியும் அவங்களுக்கு. அதே மாரி இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 20 வீடியோ வந்து என் தங்க தான் எடுத்து குடுத்தா செல்ஃபோன்ல. அவ தான் எடுத்து குடுத்து எடிட் பண்ணது எல்லாமே. அவளுக்கு கிடைக்கிற அந்த ஒரு நாள் லீவ்ல வந்து எடுத்து குடுத்து போவா. சிரமம் பார்க்காம. அவ வந்து ரொம்ப 3 பேருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு ஃபேமிலியில.
இப்போ உங்களுடைய எதிர்கால லட்சியம்னு ஒன்று இருக்கும்ல, அதை பற்றி உங்களுக்கு சொல்லுங்களேன்.
எதிர்கால லட்சியம் அப்படின்னாக்கா என்ன சொல்கிறது, நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. என்னைய பொறுத்தளவில் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எத்தனை பேருக்கு நம்ம சொல்லிக் கொடுத்துருக்குறோம், எத்தனை பேரை உருவாக்கியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் நான் வந்து கீபோர்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி கர்நாடக சங்கீதம் பாட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். டான்ஸ் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்களால் முடிஞ்சது நிறையா மாணவர்களை, நிறையா கலைஞர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ரொம்ப லட்சியம். அதே மாதிரி என்னன்னாக்கா கலைஞர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, அடுத்தடுத்த போட்டி பொறாமைகள் ஒரு பக்கத்து இருந்தாலும் அவங்க உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி ஒரு லெவலுக்கு வாங்க. கண்டிப்பாக முயற்சி இருக்கிறவங்களுக்கு, திறமை இருக்கிறவங்களுக்கு இந்த சமுதாயத்தில் இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு அடையாளம் இருக்குது. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு ஆப்பிள் ஐஃபோனில் எடுத்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் Social Media வில் வந்து என்னென்னா ஸ்டார்டிங்லாம் பார்த்தோம்னா ரொம்ப லோ எங்களுடைய வியூவர்ஸு சரி, அதே மாதிரி சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து விலை மதிப்பு மிக்க அவ்வளோ ஆடியன்ஸ், அவ்வளோ ரசிகர்களை நாங்கள் வச்சுருக்கிறோம். இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, எந்த ஒரு ஆடியன்ஸுமே எங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப உற்சாகப்படுத்துவாங்க, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே எங்களை வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற லெவலுக்கு இருக்குது. அப்போது நான் சொல்லிக்கிறது என்னன்னாக்கா, எல்லா கலைஞர்களுமே ஆடியன்ஸுக்கு பிடிச்சது மாதிரி, ரசிகர்களுக்கு பிடிச்சது மாதிரி, மக்களுக்கு பிடிச்சது மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்யுங்க. கண்டிப்பாக அவங்க ஏற்றுப்பாங்க, கண்டிப்பாக அவங்க ரசிப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய லட்சியம். எதிர்காலத்தில் வந்து நிறைய கலைஞர்களை, நிறைய நிறைய மாணவர்களை நான் உருவாக்குவேன். ஒரு மணிகண்டன் ஒருத்தன் பிறந்தான், வாழ்ந்தான், போனான் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் மணிகண்டனால் நான் வாழ்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேர் எடுக்கணும். இதுதான் என்னுடைய ஆசையை தவிர, அதே போல் அந்த வீடியோஸ் போடுறதெல்லாம் வந்து நிறையா பேர் பார்க்கணும், பப்ளிசிட்டி ஆகணும், வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. எங்களுக்குள்ள உள்ள திறமையை வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். பாட்டு பாடுறது நிறையா பேருக்கு தெரியும், டான்ஸ் ஆடுறது அது ஒரு திறமை, அது இருக்குங்கிறதே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி தெரியப்படுத்தணும். அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான். மோனிஷாவுடைய எதிர்கால லட்சியம் என்னங்கிறது மோனிஷா கிட்ட கேட்போம்.
எனக்கு எப்படின்னா, ஒரு சிங்கிங், ஆக்டிங், டான்ஸ் அந்த மாதிரி எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டே இல்லாமல் ஒரு பொண்ணு வந்தா, இந்த ஃபீல்டுக்கு வந்தாப்பா, பாடினா சூப்பர்ப்பா, நடிச்சா அது சூப்பர்ப்பா, டான்ஸரா, அந்த மாதிரி எல்லாமே அந்த பொண்ணுக்கு தெரியுதே, அந்த மாதிரி 4 பேர் சொல்லி அப்பா ஒரு சாதிச்சுட்டாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதுதான் என்னோட எதிர்கால லட்சியம்.
இந்த புத்தாண்டு pongal திருநாளில் ரசிகர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களுடைய ரசிகர்கள், நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு
pongal.
நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா பாதுகாப்பாக இருங்க, சந்தோஷமாக pongal விழாவை கொண்டாடுங்க. உங்களோட இந்த ஹார்மோன் டிவியில் சந்தித்தது harmony tv மூலமாக ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. எங்களோட ரசிகர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னாக்க, நாங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் சம்பாதிக்க முடியாத ஒரு விலை மதிப்பு மிக்க சொத்து நீங்கள் எல்லாருமே. ஆனால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாத்துலேயுமே ஒரு தவறுதலாக ஒரு கமெண்ட்ஸ் கூட போட மாட்டீங்க. எல்லாமே அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, இந்த காஸ்டியூம் நல்லா இருக்குது, அது போடுங்க, அது போடுங்க, டெய்லி வீடியோ போடுங்க, அந்த மாதிரி தான் சொல்லுவீங்க. இந்த மாதிரி நான் ரசிகர்களை நாங்கள் சம்பாரித்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி மற்ற ரசிகர்களுமே என்ன பண்ணணும்னாக்கா, உங்களுக்கு வந்து நிறையா பேர் வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா பாருங்கள், பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போயிருங்க. ஒரு சில நண்பர்கள்லாம் என்ன பண்ணிடுறாங்கனாக்கா ரொம்ப அசிங்கமாக ரொம்ப கேவலமாக அது பொண்ணோட வீடியோ இருந்தாலும் சரி பசங்களோட வீடியோ இருந்தாலும் அந்த மாதிரி போடுறாங்க சமூக வலைதளங்களில். வேணாமே அந்த மாதிரி, நம்மளுக்கு பிடிச்சா பார்க்குறோம், பிடிக்கல தள்ளி விட்டு போயிடுவோம். இதுதான் நான் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன். இதுவுமே எங்களுடைய ரசிகர்களுக்கு கிடையாது. எங்களோட ரசிகர்கள்லாம் ரொம்ப அற்புதமானவங்க, யாருமே அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க. மற்ற ரசிகர்கள் எல்லாருக்குமே நான் ஒரு அன்பான வேண்டுகோளாக அந்த புத்தாண்டு திருநாளை முன்னிட்டு 2025வது வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கோரிக்கையாக வைக்கிறது இதுதான்.
எல்லாருக்கும் happy new year and Pongal நல்வாழ்த்துக்கள். எங்களுக்கு கிடைச்ச ரசிகர்கள் வந்து நான் நினச்சே பார்க்க முடியாத பீப்புள்ஸ் வந்து ஒரு நெகட்டிவே கிடையாது, ஒன்லி பாசிட்டிவ். அதாவது எங்களை மாதிரி ஒன்லி பாசிட்டிவ் தான் எங்களை உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கெல்லாம்.
ஆமாம், அதே மாதிரி அவங்க அந்த மாதிரி ரசிக்கிறதுனால தான் திரும்ப தொடர்ந்து இந்த மாதிரி பாடல்கள் போடுறோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். ஒரு Social Media வில் சமூக வலைதளத்தில் ஒரு அசிங்க ஆபாசமாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் ஆடணும், அந்த மாதிரி பாடணும், அப்போ தான் வந்து ரசிகர்களை ரசிக்க முடியும், ஃபாலோவர்ஸ் வாங்க முடியும், வியூவர்ஸ் வரும், ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை தாண்டி ஒரு கண்டாங்கி சேலை வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு ஒரு நாகரிகமாக டான்ஸ் ஆடி பாட்டு பாடி நடித்து ரசிகர்களை ரசிக்க வைக்க முடியும், ரசிகர்கள் எல்லாரையுமே ரசிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் ரெண்டு பேருமே அந்த களத்தில் இறங்கியிருக்கிறோம். எங்களுடைய பாடல் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். இந்த முத்தம் கொடுக்குறது, ரொமான்டிக்காக உள்ளது, இந்த கட்டி பிடிச்சிட்டு உருள்றது, அந்த மாதிரி ஷாட்லாம் எதுவுமே இருக்காது. எங்களுடைய பாடல்களை நீங்கள் சினிமா பாட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதில் நிறைய அதே மாதிரி ஷாட்டு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் எங்களுடைய பாடல்கள் அந்த மாதிரி இருக்காது. அந்த மாதிரி பண்ணி ரசிகர்களை ரசிக்க வைக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம். இதே மாதிரி இது வந்து ஒரு சாதனை. ஒரு யூடியூப்பில் இதில் வந்து நம்ம வந்து அசிங்க ஆபாசமாக பேசி தான் ஃபேமஸ் ஆகலாம் அப்படிங்கிறத தாண்டி நம்மளோட திறமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக முன்னாடி வரலாம் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறோம்னு ஆசைப்பட்றேன்.
அது இப்போ நாங்கள் பண்ணுற வீடியோ எல்லாமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஃபுல் ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம். அப்படி தான் நிறையா பேர் வந்து கால் பண்ணுவாங்க, இவர் நம்பருக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி எங்கள் குழந்தைங்களாம் உங்கள் வீடியோ தான்ப்பா போட சொல்லி போட சொல்லி கேட்குறாங்க. சின்ன குழந்தையா நான் யோசிப்பேன், சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அந்த பழைய பாட்டு அதெல்லாம் பிடிச்சிருக்கு பாரேன் அப்படின்ட்டு ஃபேமிலியே அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து எங்கள் வீடியோ போட்டு காமிக்கிறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
ஆமாம், அதில் இன்னொரு விஷயம் சொல்ல போனோம்னா, எங்கள் வீட்டில் அண்ணனுக்கு இப்போ பிள்ளைங்க இருக்காங்க, தம்பிக்கும் குழந்தைங்க இருக்கிறாங்க. எங்களுடைய பாப்பா எல்லாருமே வந்து எங்களுடைய வீடியோ தான் பார்ப்பாங்க. அந்த வீடியோ கூட இருக்குது என் செல்லில். உண்மையிலேயே என்னன்னாக்கா என்னுடைய வீடியோ வச்சு கொடுக்கலாம், செல்லை அடிச்சு போட்டு உடைக்கிறான், அவன் உடைக்கிறான், அடிக்கிறான். என் தம்பி சிங்கப்பூர்லேருந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சி விட்டான். அனுப்பிச்சி விட்டது உண்மையிலே ரியலாக நடந்தது, செல்ஃபோனில் கூட இருக்குது. அந்த மாதிரி என்ன ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னா, சின்ன குழந்தைங்களுமே இந்த உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போனீங்க இந்த மாதிரி பாட்டை கேட்ட காலம் போய் இந்த மாதிரி பாடல்களை ரசிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சின்ன குழந்தைங்க ரசிக்கிறதுனால அவங்களும் பார்க்குறதுனால அவருடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதுக்கப்புறமாட்டி நாங்கள் போடக்கூடிய வீடியோலையுமே இந்த தவறுதலான ஒரு விஷயங்கள், தப்பான ஒரு வழி நடத்த அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நாகரிகமாக அன்பாக இருக்கும், நல்லா இருக்கும், பண்பாக இருக்கும், பாசமாக இருக்கும். எல்லாரும் பாருங்கள், ரசிங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். insta, யூடியூப், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி எத்தனையோ கலைஞர்களை உருவாக்கிய அந்த harmony tv channel ஆரம்ப காலத்தில் இன்றைக்கி தான் நிறையா பேர் பாட்டு பாடுறாங்க, வைக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அவங்கவுங்களும் தனித்தனியாக யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து நாடகத்திலிருந்து, கச்சேரியிலேருந்து, மெல்லிசையிலேருந்து, பட்டிமன்றத்திலேருந்து எல்லாமே harmony tv சேனலில் தான் ஒளிபரப்பு பண்ணாங்க. இன்றைக்கி வந்து நிறையா பேர் வந்ததுனால அதோடைய தாக்கம் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் என்றைக்குமே ஆரம்ப காலத்தில் உள்ளது வந்து என்றைக்குமே அழியாது. அதனால் அத்தனை பேரை உருவாக்கி அந்த harmony tv யில் இந்த பேட்டி கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், ரொம்ப பெருமைப்படுறோம். நன்றி தவச்செல்வம் சார்.
நன்றி, நன்றி மோனிஷா. பேட்டியை பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம்.